அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நாம் என்ன சொல்லித்தரப்போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாகா கல்வி ரகசியம், அதை பற்றிய சில விஷயங்களை வந்து நம்ம உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இதில் இன்றைக்கி நம்ம என்ன பாடம் அப்படின்னா, என்னுடைய அனுபவம், அதை பற்றி நாம் முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாடமாக பார்த்து நம்ம இறுதியாக அந்த நிலையை எய்துவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக நம்ம சொல்லிடலாம். முதல்ல வந்து என்னுடைய அனுபவத்தை பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 வயதிலிருந்து ஒரு கேள்வி இருந்தது. அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய நிலை என்ன, இறப்புக்கு பின் என்னுடைய நிலை என்ன, இதுதான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. இந்த கேள்விக்கு வந்து நம்ம அப்போ இருந்தே என்ன பண்ணோம் அப்படின்னா, விடை தேட ஆரம்பித்தோம். அப்போ வந்து நான் வந்து ஒரு 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து எங்கள் ஊரில் ஒரு குட்டி நூலகம் இருக்குது. அப்போவே நான் நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்து படிப்பேன். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரேக்கில் சில புத்தகங்கள் என்னை ஈர்த்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதுதான் சித்தர் நூல்கள். அப்போ அதெல்லாம் நம்ம எடுத்து படித்தோம். ஆனால் நமக்கு அந்த வயசில் பெருசாக ஒன்றும் தெரியல, புரியல, ஏதோ படித்தோம் அவ்வளோதான். ஆனால் ஏதோ புரிஞ்ச மாதிரி தான் இருந்தது. ஆனால் முழுசாக எனக்கு அதுக்கு உண்டான விடை வந்து கிடைக்கல. அப்போது அப்படியே காலங்கள் உருண்டு ஓட ஓட ஒரு காலகட்டத்தில் நம்ம கோவைக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு வேலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு இங்கே நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போது கோவையில் இருக்கும்போது நம்ம வந்து பல வருடங்கள் தனிமையில் தான் நம்ம கழித்தோம். அப்போது நிறையா குருமார்களை நம்ம வந்து சந்தித்தோம். அந்த குருமார்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, அவங்க எந்த பணம் காசு எதுவும் வாங்க மாட்டாங்க. அவங்க தான் அடைந்த ஒரு இன்பத்தை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோபாவமுடைய நபர்கள் தான் அன்னைக்கு குருமார்களாக இருந்தாங்க. இன்றைக்கி குருமார்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தனக்குன்னு ஒரு ஆசிரமம், தனக்குன்னு ஒரு பள்ளி, தனக்குன்னு ஒரு கல்லூரி, தனக்குன்னு ஒரு மருத்துவமனை, இந்த மாதிரிலாம் கட்டிக்கிட்டு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தான் குருமார்கள் இன்றைக்கி மக்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான குருமார்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க யாருன்னே கூட நமக்கு தெரியாது. திடீர்னு நம்ம அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படும். அப்போ அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள நம்ம பார்க்கவே முடியாது. இதுதான் உண்மையான குருமார்கள். நான் சந்தித்த குருமார்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அப்போ அந்த குருமார்கள்கிட்ட வந்து நான் போகும்போது இந்த கேள்வியை தான் நான் முன் வச்சேன்.
அப்போ அந்த கேள்விக்கெல்லாம் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரே பதில் தான். எந்த குருமார்கள்கிட்ட நீங்கள் போனாலும் அவங்க சொல்லக்கூடிய பதில் ஒன்று தான். அது என்ன அப்படின்னா, இப்போது நான் சொல்லித்தரக்கூடிய இந்த பயிற்சியை செய்யுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் அப்படி தான் சொன்னாங்க. நான் வந்து என்னடா அது, நம்ம ஒரு கேள்வி கேட்டால் இவர் அதுக்கு பதில் சொல்லாமல் ஏதோ ஒரு பயிற்சி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி செய்து பார்ப்போம் அப்படின்ட்டு, ஏற்கனவே நம்ம தனிமையில் இருந்ததுனால நம்மளால் எல்லா பயிற்சியுமே செய்ய முடிஞ்சுது. கிட்டத்தட்ட எல்லா பயிற்சிகளும் நம்ம வந்து செய்தோம். ஏன்னா பல குருமார்களை சந்தித்ததுனால பலவிதமான பயிற்சிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே செய்து பார்த்தோம். ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொரு விளைவு ஏற்பட்டது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது அந்த விளைவுகளில் வந்து எனக்கு உண்மை புரிஞ்சுதா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புரியல. இப்போ மேலும் மேலும் என்னுடைய தேடுதலானது தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பக்தி மார்க்கத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன். ரொம்ப சாதாரணமாகலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈடுபாடோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். அப்படி பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போதாவது நமக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்ட்டு அதுலேயும் நம்ம ரொம்ப ஒரு இதாக இருந்தோம். அப்படி இருந்தும் நமக்கு எந்த ஒரு விஷயமும் புரிய ஆரம்பிக்கலை. காலங்கள் அப்படியே உருண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு காலகட்டத்தில் நம்ம திருமணம் செய்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அப்போ என்னுடைய தேடுதல் வந்து நிற்கலை. அதுக்கப்புறம் மறுபடியும் தேடிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய பேர்த்த சந்திக்கிறோம், நிறைய பயிற்சி சொல்லித்தராங்க, அதை நம்ம செய்கிறோம். ஆனால் நமக்கு நம்முடைய கேள்விக்கு விடை கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு காலகட்டத்தில் எனக்கு சலிப்பு ஏற்பட்டது. பயிற்சிகள்லேயும் சரி, இந்த பக்தி மார்க்கத்துலேயும் சரி, முழுமையாக சலிப்பு ஏற்பட்டு இந்த பக்தி மார்க்கத்தை விட்டு முழுசாக வெளியே வந்துட்டோம். அதுக்காக வந்து அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்கள்கிட்ட நம்ம சேர்ந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம எதுவும் இல்லாமல் அங்கேயும் போகாமல் இங்கேயும் போகாமல் ஒரு தனியாக நம்ம போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். அப்படி தான் இருக்கும். கோவிலுக்கெல்லாம் போகிறது கிடையாது, திருநீர்லாம் வைக்க மாட்டோம், அப்படி நம்ம போயிட்டுருந்தோம். ஏதோ மனைவியுடைய வற்புறுத்தல் பேரில் தான் நம்ம கோயிலுக்கு போகிறது. அங்கே போனாலும் எதுவும் நான் வாங்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், சும்மா போயிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். இப்போ அப்படி தான் போயிட்டுருந்தது. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு நகைத்தொழில் செய்யக்கூடிய வம்சத்தை சேர்ந்தவன். தனிப்பட்ட முறையில் இருந்த ஒரு இடத்துல நான் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கூட எனக்கு ஆளுங்களை யாரும் கிடையாது. ஒரு நாள் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வேலை கிடையாது. நான் எப்போவுமே முதல்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வேலை இல்லை அப்படின்னா புத்தகங்களை தான் எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். புத்தகங்கள் எல்லா புத்தகங்களும் நம்மகிட்ட இருக்குது. லைப்ரரி மாதிரி புத்தகம் நிறைய வச்சுருப்பேன்.
அப்போது இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்போ இந்த பக்தி மார்க்கம் இந்த பயிற்சி எல்லாத்தையும் விட்டேனோ அப்போவே புத்தகம் படிக்கிறதையும் விட்டுட்டேன். அதையும் நான் படிக்கிறது இல்லை, எந்த புத்தகத்தையும் நான் படிக்கிறது கிடையாது, எல்லாத்தையும் விட்டாச்சு. அப்போது வேலை இல்லை அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன். எப்போ வேலை வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துட்ருக்கேன். அப்போது ஒரு 11 மணி இருக்கும். அந்த நேரம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஒரு நொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஆயிரமாக நீங்கள் பிரிங்க, அதில் ஒரு நேரம் வரும் பாருங்க. அந்த நேரத்தில் இந்த இடத்துல அப்படியே ஒரு மின்னல் மாதிரி வெட்டுச்சு, ஒரு மின்னல் மாதிரி அப்படி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது என்னென்னு எனக்கு புரியல. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை நான் அனுபவித்தேன். அதை வந்து என்னால் வெளிப்படுத்த முடியாது, ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அந்த நிலை வந்த உடனே எனக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அங்கே கேள்வியே இல்லாத ஒரு நிலைக்கு என்னைய கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்முடைய பாரம்பரியத்தில் சொல்கிற மாதிரி, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி, சரி இந்த ஒரு ரகசியத்தை, இந்த ஒரு வழிமுறையை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி அப்போவே நடத்தணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு 15 பேர் 10 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நம்ம இந்த விஷயங்களை பற்றி சொல்கிறோம், இதுதான் உண்மை, இந்த வழியில் எல்லோரும் போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் யாருக்கும் வந்து அது புரியல, யாரும் அந்த வழியில் போகவும் இல்லை. அப்போ தான் இறைவன் வந்து ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தினார். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு விஷயங்கள் அருளப்பட்டிருக்குது அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை இறைவன் எனக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறம் அந்த பயிற்சி வகுப்பு நடத்துறதை நான் தொடரலை, விட்டுட்டேன். அதோடு முடிஞ்சது. அதுக்கப்புறம் யாருக்கும் எதுவும் சொல்லித்தரதில்லை. இப்போ நம்ம அந்த வழியில் போயிட்டுருக்கோம். இப்போ ஒரு சூரியன் இருக்குது அப்படின்னா அதை அடிக்கடி சில மேகங்கள் மறைக்கும். அந்த மாதிரி என்னுடைய இந்த இல்லற வாழ்வியலில் அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது இந்த மேகம் மறைக்கிற மாதிரி நம்முடைய அந்த சூரியனை, அந்த உண்மையை மேகம் மறைச்சி தான் நம்ம முழுசாக மறைக்க முடியல. ஒரு கட்டத்தில் எல்லா மேகம் ஓடி போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் உண்மை நமக்கு புரிய ஆரம்பித்தது, பல ரகசியங்கள் புரிய ஆரம்பித்தது. நம்ம எதையும் எங்கேயும் போய் படிக்க வேண்டியதில்லை. நமக்குள்ளே அந்த இறைவனை வந்து முழுமையாக நம்மளால் உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன கேட்குறோமோ எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. என்னுடைய இந்த அனுபவத்தில் பல ரகசியங்கள் இருக்குது. சொல்லப்போனால் இதுக்குள்ளே நான் அந்த விஷயத்தை முழுசாக சொல்லிட்டேன்.
அது உங்களுக்கு புரிஞ்சதுன்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் அங்கே போகிறதுக்கு எந்த வழியில் போகணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக இதை பற்றி நாம் தொடர்ச்சியாக பேசலாம். மேலும் அடுத்த பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.